ஆமா ஆமா, உங்க மைனி சம்மந்திக்கார குசும்பு எல்லாம் என்கிட்ட சொல்லிருக்கா.
மல்லிகாவுக்கு நமக்கும் ஒத்து வராம இருந்தாலும் அவ மாப்பிள்ளை கிட்ட நம்மளை பத்தி நல்லா தான் சொல்லி வச்சிருக்கா. பாசகாரி. ஆ தம்பி இருந்துடுங்க, நான் உங்க ரெண்டு பேருக்கும் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன், சரியா? ஆமா, அதான் குறைச்சல்.
ஏக்கா, அதான் நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, மல்லிகா எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னான்னு.
என்ன தம்பி சொல்றீங்க?
ஏக்கா, உங்க குசும்பு தானே எல்லாத்தையும் சொன்னா. காபி ஜூஸ் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
இந்த தம்பி என்ன சொல்றான்? என்ன சொல்லுவாரு? நீங்க தான் காபி கீப்பிங் எல்லாத்துலயும் மயக்க மருந்தும் பேதி மாத்திரையும் கலக்கி குடுப்பீங்கல்ல, அத தான் ஏற்கனவே நான் அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன்.
அக்கா, நீங்க கேட்டதே போதும். காபி ஜூஸ் எதுவும் தேவையில்ல அக்கா. தண்ணி கூட வேண்டாம். பெரியம்மா வீட்டுல வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கோம். அதுவும் பெரியம்மா வீட்டுல தடபுடால விருந்து சாப்பாடு, தண்ணி குடிக்க கூட வயித்துல இடம் இல்ல. இவா விஷயம் தெரிஞ்சு என் மாப்பிள்ள நல்லாதான் சமாளிக்காரு.
மல்லிகா, இந்த மனுஷங்கிட்ட நம்மள பற்றி எல்லாத்தையும் புட்டு புட்டா வச்சிருக்காளே.
ஏக்கா, எல்லாமே எனக்கு தெரியும்க்கா.
ஆ போச்சா, இந்த தம்பியாவது நம்ம பக்கம் இருப்பான்னு பார்த்தா அக்கா அக்கான்னு பாசத்தோட கூப்பிட்டியான்னு நினைச்சேன். ஆனா எல்லா விஷயமும் தெரிஞ்சில்ல வச்சிருக்கேன். இவ எல்லாத்தையும் அவன்கிட்ட புட்டு புட்டுலாம் வச்சிருக்கா. சதிகாரி என் சம்மந்திகாரி, இவளையே நான் நம்புனேனே. யாரு மைனி சதிகாரி? பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு சதிகாரி நான் சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன உங்ககிட்ட இருந்து நாங்க தப்பிக்கணும்னு நாங்க உஷாரா இருந்தா நாங்க சதிகாரியா? கட்டப்பையில ஏதாவது கை வந்து வச்சீங்க அதுக்கப்புறம் இருக்கு பாத்துருங்க. அடி ஆத்தாடி, நான் இங்கே நிக்கமா, அதுல வந்து நான் கையே வைக்கலமா. அந்த பயம் இருக்கட்டும்.
மல்லிகா, உன் நாத்தனார் குசும்ப எல்லாம் பார்த்தா சிரிப்பாதான் இருக்கு.
ஆமா ஆமா, உங்களுக்கு சிரிப்பா தான் இருக்கும். இவங்க கிட்ட பட்டு வேதனை பட்டதுல நாங்க இல்ல.
சரிம்மா, ஏமா நான் அந்த பேச்சுக்கே வரல. மாப்பிள இப்படிதான் இருக்கணும், எந்த பிரச்சனையிலையும் தலையிடவே கூடாது. அப்படி நம்ம தலையிட்டா பாத்துக்கா நம்ம தலை தப்பாது. கரெக்ட் தான் மச்சான். சரி மாப்பிள, அப்புறம் வேலையெல்லாம் எப்படி இருக்கு? எப்படியோ வெளிநாட்டுல இருந்து டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வாரம் ஃபுல்லா லீவ் எடுத்திருக்கேன். திங்கக்கிழமையில இருந்து ஆபீஸ் போகணும். மல்லிகா, உனக்கு திங்கக்கிழமையில இருந்து ஆபீஸ் போகணுமா?
ஆமாண்ணே, வீடு பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குல்லண்ணா, அதான் நானும் ஒரு வாரம் லீவு போட்டிருக்கேன்.
ஓஹோ, வீடு பாக்குறீங்களா? ஆமா மச்சான், வெளிநாட்டுல வேலை பார்த்தா காசெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன் மச்சான். கையில இருந்தா ஏதாவது செலவாயிட்டு போயிட்டே இருக்கும் பாத்தீங்களா? ஆமா மச்சான், அது சரிதான். ஐநூறு ரூபாய் மாத்துனா அஞ்சே நிமிஷத்துல காலி ஆகுதுல்ல. அதுக்குதான் பேசாம ஒரு வீடு வாங்கலான்னு பாத்துட்டு இருக்கோம். நல்ல ஐடியா தான் மாப்ள. ஆமா, எந்த ஏரியால வீடு பாக்குறீங்க?
அண்ணே, நம்ம பெரியம்மா வீட்டு பக்கத்துல ஏதாவது வீடு இருக்கான்னு பாத்துட்டு இருக்கோம்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தரகரா இருக்காரு, வீடெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. அவர்கிட்ட நான் வேணா பேசி பாக்கேன். நீங்களும் கூட வாங்க, உங்க ஐடியா என்னன்னு சொல்லுங்க. அமௌண்ட நீங்க பேசி பாருங்க. உங்களுக்கு ஓகேன்னு ஆயிடுச்சுன்னா வீடு வாங்கிக்கலாம்.
ஆ சரிண்ணே. ஏங்க அப்ப நம்மளும் ஒரு வீடு வாங்குவோங்க.
ஆமா, அப்படியே கடையில போய் குச்சி மிட்டாய் வாங்கிய கதையெல்லாம் இருக்கு சொல்றத பார்த்தா.
என்னங்க இப்படி சொல்றீங்க? நம்மளும் வீடு கட்டணும்னு ஒரு எண்ணத்துல தானே இருக்கோம்.
உனக்கெல்லாம் அந்த எண்ணெய் எல்லாம் இருக்கா?
எங்க இருக்கோம்? ஆமாங்க, நம்மளும் புது வீட்டுக்கு போகணும், பால் காய்க்கணும், எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடணும், அப்புறம் ஃபங்க்ஷன் எல்லாம் வைக்கணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கேன் தெரியுமா?
அப்படியாப்பட்ட எண்ணெய் இருந்திருந்தா ஒரு நாளாவது என்கிட்ட வீடை பத்தி பேசிருப்பியாட்டி? எங்க வீட்டுல இருந்து காலி பண்ணிட்டு இங்க வந்து இருக்கேன்னு தான் பேரு. ஒரு நாள் அது நம்ம என்னைக்கு இங்க வீடு கட்ட ஆரம்பிக்க போறோம்னு கேட்டியாட்டி?
என்னங்க இப்படி கோவப்பட்டு பேசிட்டு இருக்கீங்க? ஆமா, நீங்க பண்ண வேலைக்கு எங்க அண்ணன் கோவப்படாமல இருப்பான். இங்க பாரு மல்லிகா, இது எங்களுக்குள்ள விஷயம், இதுல நீ தலையிடாத. இங்க பாருங்க மைனி, எங்க அண்ணனை பத்தி பேசினா நான் கேட்க தான் செய்வேன்.
மல்லிகா, அவங்களுக்குள்ள பேசிட்டு போறாங்க, நீ அமைதியாயிரு.
எப்படிங்க அமைதியா இருக்க முடியும்? எங்க அண்ணன் எவ்வளவு அமைதியா இருந்தான் தெரியுமா? அண்ணன் இப்ப எல்லாம் இவ்வளவு தூரம் கோபப்படுறது காரணம் எங்க மைனி தான். இந்த வீட்டுல வந்து இருக்காங்களே, ஒரு நாள் அந்த வீடை பத்தி யோசிச்சிருப்பாங்களா? எதிர்த்தாப்புல அவங்க அம்மா வீடு இருக்குல்ல, உங்க அம்மாவுக்கு மைனிகாரிக்கும் சண்டை போடுறாங்களா, அத பார்த்து கண்கொள்ளா காட்சியா சிரிக்கலான்னு பாத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள சண்டை வரக்கு ஏதாவது பிளான் போட்டு சண்டை வர வச்சிருவாங்க எங்க மைனிகாரி. எங்க அண்ணன் காலையிலே எழும்பி கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கான், அவனுக்கு ஒழுங்கா சாப்பாடு செய்து கொடுப்போம். அந்த அக்கறை எல்லாம் என் மைனிகாரிக்கு இருக்கா? ஓஹோ, அப்படின்னா உங்க அண்ணனுக்கு நான் சாப்பாடு செய்து கொடுக்காம தினமும் நீ ஏன் இங்க வந்து உன் அண்ணனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு போற? பேசாம இருங்க மைனி, உங்ககிட்ட எல்லாம் பேசக்கு எனக்கு விருப்பமே இல்ல. அண்ணன் வீடுன்னு ஒரு நிமிஷமாவது வந்து நிம்மதியா இருக்க கலைதான். எப்ப பார்த்தாலும் சண்டை, எது எடுத்தாலும் விவாதம். மாப்பிள்ளை கூட ஜோடி வந்திருக்கேன்னு ஒரு ரொம்ப ஓவரா திமிரா பேசாத.
வாய மூடிட்டு என்னடி பேசுற நீ?
பின்ன உங்க தங்கச்சி ஒவ்வொன்னா என்ன பத்தி குத்தம் சொல்லிட்டே இருப்பா, நான் பார்த்துட்டே இருக்கணுமா?
ஆமா, அப்படியே பார்த்துட்டே இருப்பா, போதுமே. ஏட்டி, ஒன்னால என் வாழ்க்கையே போச்சுடி. மல்லிகா, அமைதியாயிரு. பேசி பேசி அது பெரிய பிரச்சனை ஆக போகுது.
என்னங்க பேசுறீங்க நீங்க? நாங்க தான் எவ்வளவு தூரம் பொறுத்து போறது போறது, எதுக்கு எடுத்தாலும் குத்தம் சொல்லிட்டே இருக்கிறது. நம்ம வீடுல நம்ம குடும்பத்தை எப்படி கட்டி காப்பாத்தணும் ஒரு இது இருக்கா? அக்கறை இருந்தா தானே இவளுக்கு. வீட்டுக்கு யாராவது வந்துட்டா பாருங்க, அதுவும் இவங்களுக்கு பிடிக்கலன்னு பாத்துருங்க, ஜூஸ்ல தூக்க மாத்திரையாது பியாதி மாத்திரையாது கலந்து கொடுத்துருவாங்க, எப்படியாவது போட்டுன்னு. இப்படிப்பட்ட கெட்ட எண்ணம் உள்ளத்துல இருந்தா எப்படி வாழ்க்கையில முன்னேறி போயிட்டே இருக்கிறது? இப்ப நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை போயிட்டு இருக்கிறது என்னத்துக்கு? சம்பாதிச்சுட்டு நமக்குன்னு ஒரு வீடை கட்டிட்டு இருக்கணும் தானே. இந்த நினைப்புல தானே நம்ம இருக்கோம். பெரியம்மா இவங்களுக்குன்னு வீடு கட்ட இடம் கொடுத்திருக்காங்க, அந்த இடத்துல வீடு கட்ட இருக்க வேண்டியதானே. அதுக்குள்ள ஏதாவது ஒரு முயற்சி அதிக மைனிகாரி எடுத்திருக்கலாம்ல, அவ எடுக்க மாட்டா. எவகிட்ட சண்டை போடலாம், எவ குடும்பத்தை கெடுக்கலாம்னு கங்கணம் கட்டிட்டு இருப்பா என் மைனிகாரி. ஏதாவது ஒரு குடும்பத்துல மாமியார் மருமக ஒற்றுமையா இருந்துட கூடாது என் மைனிகாரிக்கு. அந்த குடும்பத்துல நுழைஞ்சு எப்படியாவது அந்த குடும்பத்தை பிரிச்சு விடலான்னு கங்கணம் கட்டிட்டு இருப்பா. அப்படிப்பட்ட நினைப்புல தான் இருக்காங்க என் மைனிகாரி. என் அண்ணனுக்கு வேலைக்கும் போகணும், வீடு கட்டப்பட்ட முயற்சியும் எடுக்கணும். எப்படிங்க என் அண்ணன் ஒத்தையில கஷ்டப்படுவான்? நான் சொன்னா ஏன் நான் குறை சொல்றேன்னு ஒரு பேச்சு வேற.
மல்லிகா, நீ எவ்வளவு கத்தி சொன்னாலும் இங்க உரைக்க போறது இல்ல. நீ எதுக்கு வீணா டென்ஷன் ஆயிட்டு இருக்கியா? முதல் முறையா மாப்பிள்ளை கூட வீட்டுக்கு வந்திருக்கியா, அமைதியாயிரு மல்லிகா.
எப்படி அண்ணா என்னால அமைதியா இருக்க முடியும்? நம்ம ஒரு நல்லது சொல்ல போனா பெரிய திமிரு பிடிச்சவ அப்படி இப்படின்னு என்ன குறை சொல்லியது? அப்படியே நான் ஏதாவது திருப்பி கேட்டுட்டா என் சம்பந்திகாரி என்கிட்ட போட்டு கொடுமைப்படுத்தியான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படியே எல்லா பழியும் மேல தூக்கி போடுறது. கொசு போல இருந்துட்டு என்ன வரத்து வாரா வாயை காட்டிய காட்டலு. அதான் என் அம்மா நல்லா கூப்பிட்டு விருந்து வச்சா இல்ல, சாப்பிட்டு முடிச்சோடனே இங்க வந்து தொண்டை காட்டுறா. சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி போக வேண்டியதானே, இங்க வந்து இருந்துட்டு என்கிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கியா? அட்வைஸா பண்ற அட்வைஸ் சில்லாட்ட கணக்குல நல்லா இருந்து ஆடிட்டு இருக்கியா? வெளிநாட்டுல இருந்து வந்த இந்த தம்பி என்ன பத்தி என்ன நினைப்பான்? அவன் ஒரு கொடுமைக்காரி, சதிகாரி, திமிரு பிடிச்சவன்ல நினைச்சிட்டு இருப்பான். இவளுக்கு என்னன்னா என் பேர் நல்லா இருக்குது, இவளுக்கு பிடிக்கல, என் பேரை எப்படியாவது டேமேஜ் பண்ண, அதுக்கு தான் கங்கணம் கட்டிட்டு இருக்கா. ஏட்டி மல்லிகா, நீ என்ன வேணாலும் பண்ணுடி, இந்த மேனகா அப்படியே தான் இருப்பா. என் பேரை யாராலும் டேமேஜ் பண்ண முடியாது.
அக்கா
ஆமா ஆமா, பெரிய கொக்கா. தம்பி
இந்தாங்க அக்கா, வெளிநாட்டுல இருந்து வரும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
தம்பி, இந்த அக்காவுக்காக சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க. எப்போதும் என் ஆசீர்வாதம் உனக்கு உண்டு தம்பி. அப்படியே பண்ணிட்டாலும் ஆசீர்வாதம் போதுமே.
ரொம்ப சந்தோஷம் அக்கா உங்க ஆசீர்வாதத்துக்கு.
தம்பி, சூடா காஃபி போட்டு கொண்டு வரட்டா?
வேண்டாக்கா, அந்த பரீட்சையை அட்டன் பண்ணக்கு நான் விரும்பல.
சொன்னாலும் சொல்லாம இருந்தாலும் மல்லிகா மாப்பிள்ளை எல்லாம் சொல்லி கொடுத்தான் கூட்டிட்டு வந்திருக்கா, ஒரு பச்சை தண்ணி குடிக்க கூடாதுன்னு. இப்படி நம்ம வீட்டுல காஃபி குடிக்கிறதுக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கும் பயப்படுறதுக்கு நமக்கு ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா வந்தவங்களுக்கு எல்லாம் காஃபி போட்டு குடிக்க வேலை குறவு இல்ல. ஆமா, அப்படியே வீட்டுல வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் காஃபியும் ஜூஸும் போட்டு கொடுத்து தள்ளிட்டாங்க.
சரி மச்சான், அப்ப நாங்க கிளம்புறோம். என்ன அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க?
ஆமாண்ணே, இப்பவே நேரம் ஆகுதுல அண்ணா, வீட்டுல பெரியம்மா தேடிட்டே இருப்பாங்க.
நானே அங்க வீட்டுக்கு வரலான்னு தான் இருந்தேன். சரி வாங்க, நம்ம சேர்ந்தே போவோம். மச்சான், அப்ப அந்த வீட்டுக்கு ஏதோ தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்ப அவரையும் போய் பார்த்துட்டு வந்துருவோமா? ஆ சரி மாப்பிள்ள, அப்படியே அந்த வேலையை முடிச்சிடலாம். சரி மச்சான், அக்கா போயிட்டு வரேனா?
ஆ சரி தம்பி, போயிட்டு வாங்க. எங்க வீட்ல இருந்து ஒண்ணுமே குடிக்கலையே, இன்னொரு நாள் விருந்துக்கு வாங்க. ஆமா தம்பி, உங்க அக்கா பாசத்தோட விருந்துக்கு கூப்பிடுறாங்கல்ல, வந்து நல்லா சாப்பிடுங்க தம்பி. ஓ, எல்லாத்துலயும் தூக்க மாத்திரையே கலந்து வச்சிருப்பாங்க. நல்லா வந்து சாப்பிடுங்க.
மல்லிகா, நமக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தா பேசி தீர்த்துக்கலாம் மல்லிகா. இப்படியெல்லாம் என்ன பழி வாங்கிறாதா?
நான் எதுக்குங்க உங்களை பழி வாங்க போறேன்? உங்க அக்கா உங்களை விருந்துக்கு கூப்பிட்டாங்கல்ல, அதை தான் சொன்னேன்.
வேண்டாமா, நான் வீட்டுல பச்சை தண்ணியாவது குடிச்சிட்டு நாள் ஃபுல்லா இருந்துருவேன். அக்கா கையால விருந்து தின்னுட்டு அப்படியே கக்கூஸ்லயே இருந்துட முடியாதப்பா.
ஐயோ ஐயோ.
சரி மல்லிகா போமா.
ஆ சரிண்ணே கிளம்புவோம். மைனி அப்படியே சிரிச்ச முகமா நிக்கிறீங்களே. ஆமா மல்லிகா, ஏன் சம்மந்தியும் சம்மந்தியும் மாப்பிள்ளையும் வந்திருக்கீங்க, அப்படியே சிரிச்ச முகமா தானே இருக்கணும். ஆமாமா, இப்படியே இருங்க, நாங்க போயிட்டு வரோம் மைனி. மல்லிகா, அந்த கட்டப்பை மறக்க மாட்டேன் மைனி, அத மறந்து இங்க வச்சுட்டே போயிட மாட்டேன். ச்சே, நம்ம சம்மந்தியார் நம்மள பத்தி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காளே.
அக்கா போயிட்டு வரேன்.
ஆ சரி தம்பி, போயிட்டு வாங்க. தம்பி, ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், மறந்து போச்சே.
என்னக்கா என்ன விஷயம்?
நீங்க வெளிநாட்டுல வேலை பாத்தீங்கல்ல, அங்க ஏதாவது வேலை என் மாப்பிள்ளை கிடைக்குமா?
ஏன்க்கா அப்படி கேக்குறீங்க?
அதுக்கு இல்ல, என் மாப்பிள்ளை வெளிநாட்டு வேலை போனா நானும் கூட போய் வெளிநாட்டுல சுத்தி பார்க்கலாம் இல்ல, அதுக்கு தான் கேட். ஆமா, இங்க இருக்க எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கியாச்சு, அங்கே போய் எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுக்க போறாங்க. இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன், அண்ணனுக்கு ஒரு மடக்கு தண்ணி போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுல இவங்க வெளிநாட்டு கூட்டிட்டு போய் ஊரை சுத்தி காட்டில கொடுக்கணுமா?
ஏக்கா உங்களுக்கு வெளிநாட்டு தானே சுத்தி பார்க்க போகணும். ஒரு நாள் நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலாம்.
சரி தம்பி. தம்பியா புள்ள நல்ல பாசகார புள்ள.
சரிக்கா நாங்க போயிட்டு வரோம்.
சரி தம்பி, போயிட்டு வாங்க. நல்ல வேலை இந்த தம்பி வெறுங்கையா வரல, வெளிநாட்டுல இருந்து நல்ல நல்ல சாக்லேட் தான் கொண்டு வந்திருக்கான். <laughs> இல்லனா அவனுக்கு ரெண்டு யாச்சி விழுந்திருக்கேன்ல. ஏ சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே,
என்னக்கா எதுக்கு சத்தம் போட்டுட்டே வர்றீங்க?
நீ ரேஷன் கடைக்கு போய் பருப்பு வாங்க போறேன்ல, உன் பின்னாடியே ஓடி வந்தேன். ஆனா நீ உன் பாட்டுக்கு நடந்துட்டு இருக்க, நான் கத்தன பிறவா?
ஆமாக்கா, நான் ரேஷன் கடைக்கு பருப்பு வாங்க தான் போறேன்.
அதானே பார்த்தேன்.
ஆமா, நீங்க என்ன இந்த பக்கம்?
அது இல்ல சின்ன பொண்ணே, எனக்கு ரேஷன் கடையில இருந்து பருப்பு வாங்கணும். அதான் நீ ஒத்தையில போவியா, உனக்கு துணையா நானும் வரலான்னு வந்தேன்.
என்னது எனக்கு துணையா வரீங்களா? என்ன என்ன சின்ன பிள்ளைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? என்ன கள்ளனா புடிச்சிட்டு போற போறோம்?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணே, பருப்பு மட்டுமா வாங்குவா, கூட அரிசி வாங்குவா. அப்படி நீ ஆட்டோ பிடிச்சு தானே வீட்டுக்கு வருவா. இப்ப காலையெல்லாம் கெட்டு போயில இருக்கு, ஆட்டோல ஒத்தையிலேயே வர முடியாதே. சரி நீ அரிசி பருப்பு எல்லாம் வாங்கிட்டு ஒத்தையில ஆட்டோல வருவியே, அப்படியே நம்மளும் கூட துணைக்கு வந்தா அப்படியே நானும் அரிசியும் பருப்பும் வாங்கிடுவேன்ல, அப்படியே உன் கூட ஆட்டோல வந்துருவேன்ல. அதான் உன் பின்னாடியே நான் கூட்டிட்டே வந்தேன். காதையா காத்த போல போயிட்டு இருக்கியா.
ஏ அம்மா, இந்த சுபத்ரா அக்காவுக்கு என் மேல என்ன அக்கறா? அப்படியே அரிசி பருப்பு எல்லாம் வாங்கிட்டு ஆட்டோல என் கூட வாசியில வரக்கு மேல அக்கறை இருக்க போல எல்லாம் நடிக்கிறீங்க.
என்ன சின்ன பொண்ணு அப்படி எல்லாம் சொல்லாத, எனக்கு அப்படி எல்லாம் நடிக்க தெரியாது.
ஆமா ஆமா, நடிப்பே தெரியாது, நடிப்புக்கெல்லாம் ராணி இல்ல நீங்க.
சரி சின்ன பொண்ணு, அந்த பேச்ச விடு.
இவங்களுக்கு காரியம் சாதிக்கணும்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
ஆஹா, அது யாரு சின்ன பொண்ணு? அப்படியே பின்னாடி திரும்பி பாரு.
உம்
சின்ன பொண்ணு, அந்த மரத்து பக்கத்துல இருந்து பாடு பேசிட்டு இருக்கிறது நம்ம சுமதி அக்கா மகதானே?
ஆமா ஆமா, வந்தனா தான் இருந்து பேசிட்டு இருக்கேன். அதுக்கு என்ன?
அதுக்கு என்னன்னா கூட இருந்து பேசிட்டு இருக்க யாருன்னு பாரு, ஒரு பையன்.
ஏன் அவ கூட படிக்கவனா இருக்கும், பேசிட்டு போனா அதுக்கு உங்களுக்கு என்ன?
சின்ன பொண்ணு புரியாம பேசாத. போன டைமும் அந்த பிள்ளைய பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட அந்த பிள்ளை என்ன சொல்லிடுச்சு? எனக்கு கல்யாணமே பிடிக்கல, எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படி இப்படின்னு அந்த பிள்ளை சொல்லிச்சு. அப்படிதானே அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள போக சொல்லிட்டா?
ஆமா சுபத்ராக்கா, அதுக்கு இப்ப என்ன? அந்த பிள்ளைக்கு படிச்சு முடிஞ்சு வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அப்பா அம்மாவுக்கு கொடுக்கணும், அப்படி ஒரு நினைப்பு. அதனாலதான் கல்யாணம் வேண்டான்னு சொன்னா.
ஆனா கூறு கட்டத்தனமா பேசாத. நான் அன்னைக்கே நினைச்சேன், அந்த மாப்பிள்ளை வேண்டான்னு சொல்லும் போதே மனசுக்குள்ள இவளுக்கு வேற ஏதோ இருக்குன்னு நினைச்சேன். இன்னைக்கு நேர்லயே பாத்துட்டேன்ல.
என்ன சுபத்ராக்கா, என்ன பார்த்து கூறு கட்டவனா சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க தான் கூறு கட்டவங்க, யார் எதுன்னே தெரியாம நீங்க தான் கூறு கட்டத்தனமா பேசிட்டு இருக்கீங்க. ஒருவேளை அவ கூட படிக்க பையனா இருக்கும்.
யாரா இருந்தா என்ன சின்ன பொண்ணு, இப்ப ஃப்ரெண்டா இருந்தா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பேசலாம்ல, இப்படி ரோட்ல இருந்தா பேசிட்டு இருக்கனா?
பாருங்கக்கா, நீங்க அப்படின்னா இப்படின்னு சொல்லுவீங்க, இப்படின்னா அப்படின்னு சொல்லுவீங்க. சும்மா தேவையில்லாம ஏதாவது பிரச்சனையை இழுத்து விடாதீங்க. நான் ரேஷன் கடைக்கு போறேன், நீங்க வாரீங்கன்னா பின்னாடியே வாங்க.
ஆ சின்ன பொண்ணு, வீட்ல ரேஷன் கார்டை மறந்து வச்சுட்டு வரேன், நான் பின்னாடியே வாரேன்னா போய் எடுத்துட்டு.
சுபத்ராக்கா, உங்களை பற்றி எனக்கு தெரியாமல இருக்கு. இப்ப நேர சுமதி அக்கா வீட்டுல போய் அவங்க கிட்ட உங்க மோவ வந்தடா ஒரு பையன் கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல போறீங்க, அப்படிதானே?
என்ன சின்ன பொண்ணு, இப்படி எல்லாம் போய் சொல்லுவேனா?
இங்க சொல்லுவியா, அதை தானே நான் சொல்றேன்.
அடுத்த வீட்டு விஷயம் நமக்கு எதுக்கு? அதான் நீ சொல்லிட்டேல, நமக்கு அந்த விஷயம் எதுக்கு? நான் போய் ரேஷன் கடை தான் எடுக்க போறேன், போயிட்டு வரேன் சின்ன பொண்ணு. நீ மெதுவா ரேஷன் கடைக்கு நடந்துப்பா, நான் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்.
நீங்க வாங்க இல்லைன்னா போங்க, எனக்கு என்ன?
பொண்ணே, நீ சீக்கிரம் அரிசி பருப்பு எல்லாம் வாங்கிட்டுனா ஆட்டோல அப்படியே வெயிட் பண்ணிட்டு நில்லு, நான் பின்னாடியே வந்துருவேன். எவ்வளவு திமிரு இந்த பிள்ளைக்கு, ரோட்ல நின்று அந்த பையன்கிட்ட பாடு பேசி நிப்பா.
திமிரு பிடிச்ச நாலு முடி,
பாத்தீங்களாக்கா, வந்தன பேசிட்டு இருக்கதா? எட்டி வந்தனா? ஏம்மா
திமிரு பிடிச்ச நாலு முடி வேணுனே வீட்டுக்கு போய் ரேஷன் கடை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சுமதி அக்காவிட்ட எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க.
திமிரு பிடிச்சல, எப்படியா மானத்தை வாங்கிட்டு இருக்குதே.
எத்தா வந்தனாவா அடிக்காதீங்க, அவ மேல கோவப்படாதீங்க.
இந்த பையன் சுமதி அக்காவா சொந்தக்கார பையனா? அத்தன்னு கூப்பிடியா? இதுக்கெல்லாம் காரணம் என் மாமியார்களேனா. அவளுக்கு இன்னும் இருக்குல்ல வீட்டுக்கு போய். ஏமா பாட்டியை திட்டாதம்மா, வாயை மூடிட்டி வீட்டுக்கு வாட்டி. ஏமா பாட்டியை திட்டாதம்மா, பாட்டி கூட சண்டை போடாதம்மா, முதல்ல வீட்டுக்கு வான்னு சொன்னேன்.
எத்தா நில்லுங்க அத்தா, நான் சொல்றது.
யாரு யாரு கத்தா?